வணக்கம், நான் உங்கள் இரா. மீண்டும் ஒரு சமூக வளம் பதிவிலே சந்திக்கின்றோம். பருத்தித்துறை பொன்னாலை வீதி நீண்ட காலமாகவே பாதிக்கப்பட்டு குன்றும் குழியுமாக மக்களுடைய பாவனைக்கு உதவாத நிலைமையிலே சீர்குலைந்து போயிருக்கின்ற நிலைமை தற்போது வரை தொடர்கின்றது. கடந்த மாதம் நவம்பர் மாதம் கூட இந்த பெங்கால் புயல் பதிவுகள் பார்க்கின்ற போது சில பதிவுகளிலே அந்த பருத்தித்துறை பொன்னாலை வீதி எவ்வளவு அபாயகரமான நிலையிலே காணப்படுகின்றது என்ற விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். நிச்சயமாக பின்தொடர்பவர்களுக்கு, அந்த பதிவுகளை பார்த்தவர்களுக்கு நிச்சயமாக அதனுடைய தாக்கம், அதனுடைய முக்கியத்துவம் உணரக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதை அடிப்படையாக வைத்து தான் நாளை ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி, டிசம்பர் 22ஆம் தேதி வல்வெட்டித்துறையிலே மக்கள் ஒரு கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அனுர அரசாங்கத்தினுடைய கவனத்தையே திசை திருப்பக்கூடிய வகையிலே இந்த போராட்ட அறிவிப்பு மாறியிருக்கின்றது என்றால் மிக இல்லை. அந்த வகையிலே பருத்தித்துறை பொன்னாலை வீதியை உடனடியாகவே புனரமைத்து தருமாறு கோரிக்கையை முன்வைத்து வல்வெட்டித்துறையிலே மக்கள் சார்பாக ஒரு அடையாள உண்ணாவிரத போராட்டத்துக்கும் கையெழுத்து வேட்டை நடத்துவதற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு ஆரம்பித்து மாலை 5 மணி வரை அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்று இந்த கோரிக்கையை முன்வைத்து மக்களினால் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதன்போது இந்த குறித்த விடயத்தை வலியுறுத்தி ஜனாதிபதி உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு மகஜர் ஒன்றை அனுப்புவதற்கு அவர்கள் தயார் செய்து கொண்டிருப்பதாகவும், அந்த மகஜரோடு இணைத்து வழங்குகின்ற வகையிலே அதை ஏற்றுக்கொண்டு வழிமொழியக்கூடிய வகையிலே அந்த மக்களுடைய கையொப்பங்களையும் சேகரித்து அந்த மகஜரோடு பின்னிணைப்பாக இணைத்து அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக இந்த போராட்ட குழு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 751 வழித்தடம் மற்றும் 763 வழித்தடங்களிலே பயணிக்கின்ற பேருந்துகள் மற்றும் இதர வாகனங்களிலே பயணிக்கின்ற மக்கள் தினசரி சொல்லனா துயரங்களுக்கு மத்தியில் தான் ஒரு அவலம் நிறைந்த ஒரு பயணத்தை அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். சாதாரணமாகவே இதை நாங்கள் ஒரு வீதி பிரச்சனையாக கடந்து சென்று விட முடியாது. இல்லை ஒரு பிரதேசத்தினுடைய பிரச்சனையாக நாங்கள் இதை கடந்து சென்று விட முடியாது. இல்லை ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனையாக இதை நாங்கள் கடந்து சென்று விட முடியாது. உண்மையிலே ஒரு வீதி உள்கட்டமைப்பு வசதியினுடைய ஒரு அடிப்படையே வீதி புனரமைப்பு. வீதிகள் புனரமைக்கப்பட்டு ஒரு சீரான முறையிலே போக்குவரத்துக்கு அடித்தளமிடப்படுகின்ற போது அது அந்த பகுதியினுடைய வளர்ச்சியில் மட்டுமல்லாமல் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் மிக பெரும் பங்கை ஆற்றுவதோடு அதனுடைய தொடர் நிகழ்வுகளாக நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய அடிநாதமாகவும் அது அமைவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இப்போ அந்த வகையிலே இந்த பருத்தித்துறை பொன்னாலை வீதி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. குறிப்பாக ஒரு 12 கிலோமீட்டர் வீதி. பருத்தித்துறை நகரிலிருந்து புறப்பட்டால் பருத்தித்துறை துறைமுகத்தை அண்மித்து அங்கிருந்து தொண்டைமனாறு பாலம் வரை அந்த வீதி ஒரு யுத்த காலத்தில் கூட இவ்வாறான வீதிகளிலே tamil மக்கள் பயணித்ததில்லை என்கின்ற அளவுக்கு மிக மோசமான அளவுக்கு அது சீரழிந்திருக்கின்றது. அந்த வீதி நீண்ட காலமாகவே செப்பனிடப்படாமல் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற அந்த வீதி அவர்களுக்குத்தான் அதுக்கு நேரடியாக ஒரு பாரிய பொறுப்பும் கடப்பாடும் இருப்பது வீதி அபிவிருத்தி அதிகார சபை, RDA என சொல்லப்படும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை. அவர்கள்தான் அந்த அவர்களுக்குரிய அந்த வீதி தான் இவ்வாறு பருத்தித்துறை பொன்னாலை வீதி சிதைவடைந்திருக்கின்றது. அவர்கள் தரப்பிலே சொல்லப்படுகின்ற நியாயம், நாங்கள் அரச அதாவது தங்களுடைய மேல்மட்டத்தினருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக தெரியப்படுத்தி வருகின்றோம், அங்கிருந்து நிதி ஒதுக்கீடு வரவில்லை, ஆகவே நாங்கள் அந்த வீதிகளை தற்காலிகமாக செப்பனிட்டு வருகின்றோம் என்று. அந்த வீதியால் பயணிப்பவர்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு குன்றும் குழியுமாக அந்த வீதிகள் சீரமைப்பு என்பது, செப்பனிடுதல் என்பது, அந்த வீதியிலே சிறு சிறு பள்ளங்கள் ஏற்படுகின்ற போது அங்கே தார் கலவையை கொண்டு போய் கொட்டி விடுவார்கள். அது திட்டு திட்டாகவே இருக்கும். அது ஒரு சமன் செய்யப்படுவதில்லை. அவ்வாறு பள்ளங்கள் நிரப்பப்படுகின்ற போது அது சமன் செய்யப்பட்டு அந்த வீதி ஒரு சமச்சீரான நிலைமை பேணப்படுவதில்லை. ஒரு உழவு இயந்திரத்திலே தார்கலவைகளை ஏற்றியவாறு வந்து அந்தந்த பள்ளங்களுக்குள்ளே குவியல் குவியலாக போட்டுவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். அந்த வீதியால் பயணிக்கின்ற போது ஏதோ கடலிலே இந்த படகு பயணத்திலே பயணத்தை மேற்கொள்வது போன்றுதான் அவ்வாறான ஒரு குலுக்கங்களோடு ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இது வெறுமனே ஒரு 12 கிலோமீட்டர் பாதை, அது சார்ந்த சமூகத்தினுடைய பிரச்சனை அல்ல. பல்வேறு ஒரு யாழ்குடா நாட்டினுடைய மிக முக்கியமான கேந்திரம் வடமராட்சி. அந்த வடமராட்சியினுடைய அடிப்படையே இந்த வீதி தான். இந்த வீதியை பருத்தித்துறையிலிருந்து வல்வெட்டித்துறை தொண்டமனார் வரை பார்த்தால் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரி, பருத்தித்துறையிலே மதர்ச பெண்கள் உயர்தர பாடசாலை, அதே போன்று சக்கோட்டை சவேரியார் தேவாலயத்தில் இயங்குகின்ற அங்கே ஒரு பாடசாலை இயங்குகின்றது. அதே போன்று வல்வெட்டித்துறை எடுத்துக்கொண்டால் இந்து மகளிர் கல்லூரி, சிதம்பரா கல்லூரி, உள்ளிட்ட கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இந்த வீதி சீரின்மை காரணமாக அந்த பாடசாலை செல்லும் மாணவர்கள் தினமும் பெரும் இன்னல்களுக்கு மத்தியில் தான் பயணித்து வருகின்றார்கள். அந்த பாடசாலை என்பது மாணவர்களுடைய ஒரு இயல்பான கற்றல் நடவடிக்கையிலே இந்த வீதி போக்குவரத்து என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த வீதியினூடாக பயணிக்கின்ற போது ஒரு மிக அவசரமான ஒரு தேவைக்காக ஒரு வேகமாக பயணத்தை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அதை மீறி ஒரு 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 சிறிய அளவு வேகத்தை அதிகப்படுத்தினாலும் அந்த வாகன பயணம் என்பது ஒரு நரக வேதனை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் அந்த வாகன பயணம் என்பது அமைகின்றது. வாகனங்களுக்கான தேய்மானம் என்பதை விட அந்த வீதியால் பயணிப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற உடல் உபாதைகள் என்பது மிகவும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. அது இளவயதினர், வயோதிபர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த வீதியால் பயணிப்பவர்களுக்கு எலும்பு மூட்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்கம் தீவிரமடையக்கூடிய நிலைமையும், அவ்வாறான பாதிப்புள்ளவர்களுக்கு அது செயலிழக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமை இதால் பயணித்தவர்களுக்கு அனுபவபூர்வமாக உணரக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்களுக்கு பிரச்சனை, சாதாரண பயணிக்கின்ற பொதுமக்களுக்கு பிரச்சனை. அதைவிட அந்த வடமராட்சியினுடைய கரையோர பிரதேசத்தில் இருக்கின்ற கடத்தொழில் சமூகம் கிட்டத்தட்ட வடமராட்சி வடக்கு சமாசத்துக்கு உட்பட்ட 14 சங்கங்கள் இருக்கின்றன. அதிலே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் 12 சங்கங்களை உள்ளடக்கியதான 12 மீனவ கிராமங்களுடைய அடிப்படையை இந்த வீதியை நம்பித்தான் இருக்கின்றது. தினசரி கடலுக்கு சென்று அவர்கள் பிடித்து வருகின்ற மீன்களை விற்பனை செய்கின்ற போது அதை கொள்வனவு செய்வதற்காக நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் துவிச்சக்கர வண்டி, இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஏனைய வாகனங்களிலே ஒவ்வொரு மீன்பிடித்துறைக்கும் காலையிலே அவர்கள் சந்தைக்கு வருவது வழக்கம், வந்து செல்வது வழக்கம். அவ்வாறு அவர்கள் வந்து செல்கின்ற போது அவர்களும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அதைவிட அந்த மீன்களை பதனிட்டு ஏற்றுமதி செய்வதற்காக பல வாகனங்கள் இந்த தினசரி இந்த வீதி ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதைவிட கருவாடு பதனிடுகின்ற தொழில்களிலே பல குடும்பத்தினர், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உள்ளிட்டவர்கள் இதிலே இந்த கரையோர பகுதிகளிலே நெடுகிலும் காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய கொள்முதல் மற்றும் விற்பனை போன்ற நடவடிக்கைகளுக்காக பல பயணங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அவர்களும் இதன் மூலமாக பாதிப்புகளை சந்திக்கின்றார்கள். இதைவிட இந்த கடத்தொழில் சமூகத்தை கடந்து இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள், குறிப்பாக 751 வழித்தடத்தை பயன்படுத்துபவர்கள், 763 வழித்தடத்தை பேருந்துகளை பயன்படுத்துபவர்கள் அந்த கடற்கரை வீதி ஊடாகத்தான் தங்களுடைய பயணங்களை, அரச பேருந்துகளாக இருக்கட்டும், தனியார் பேருந்துகளாக இருக்கட்டும், அந்த பயணங்களை மேற்கொள்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு ஒட்டுமொத்த ஒரு வடமராட்சி மக்களினுடைய ஒரு அடிப்படை தேவையாக இருக்கின்ற இந்த வீதி போக்குவரத்து என்பது ஒரு நீண்ட காலமாகவே சீர் செய்யப்படாமல் இருக்கின்றது. இதன் ஊடாக பல அதிகாரிகள், பல உயர்மட்டத்தினர் பயணங்களை மேற்கொண்டாலும் அவர்கள் அதிசொகுசான வாகனங்களிலே பயணிப்பதன் காரணமாக அவர்களுக்கு இந்த வீதிகள் ஏற்படுகின்ற குலுக்கம், அதன் காரணமாக ஏற்படுகின்ற உடல் உள பாதிப்புகளை அவர்கள் உணர தவறுகின்ற ஒரு நிலைமையும் இருக்கின்றது. அதை கடந்து அவ்வாறு உணர்ந்தால் கூட அவர்கள் ஒரு தடவையோ இரு தடவையோ அலுவலக உத்தியோக நிமித்தமாக வந்து செல்கின்ற காரணத்தினால் அதை அவர்கள் அசண்டை இனமாக கடந்து செல்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனால் இந்த வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான அந்த குடும்பங்கள் தினசரி தங்களுடைய ஒரு வாழ்வியலையே ஒரு இவ்வாறு துயரமான ஒரு நிலைமைக்குள் அவர்கள் கடப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே சிந்திக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாதாரணமாக நாங்கள் ஒரு வாகனத்தை, அது இருசக்கர வாகனமாக இருக்கட்டும், முச்சக்கர வாகனமாக இருக்கட்டும், இல்லை மகிழுந்தாக இருக்கட்டும், இல்லை எந்த வகையான ஒரு தனிநபர் சார்ந்து வர்த்தக ரீதியாக பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வாகனங்களுக்கு நாங்கள் வரி செலுத்துகின்றோம். அந்த வரியானது நாங்கள் அந்த வீதியை பயன்படுத்துவதற்காக செலுத்தப்படுகின்ற வரி. ஆனால் அதை பெறுகின்ற தரப்பினர் அந்த வீதியை செப்பனிட்டு அந்த பயணத்துக்கு ஏற்றவாறு அந்த வீதியை ஒழுங்கமைப்பதற்கு அவர்கள் தவறி வருகின்றார்கள் என்று சொன்னால் இது யாருடைய குற்றம்? ஆகவே வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் தான் இதிலே முதல் பொறுப்பாளிகள். ஆகவே அவர்கள் உரிய தரப்பினருக்கு சரியான அழுத்தங்களை கொடுத்து அதை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வெறுமனே விடயங்களை தெரிவிப்பவர்களாக மட்டுமே இருந்துவிட்டு அவர்கள் இதுவரை காலமும் இருக்கின்றார்கள். சரி, அவர்கள் ஒரு பக்கம் என்று சொன்னால் அதிகாரிகள் மேலிடத்திலிருந்து நிதிகள் கைமாறப்படுகின்ற போதுதான் அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியும். எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளிலே இவர் அவர் என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த வடமராட்சி மக்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு இந்த வீதிகளினால் தினமும் அல்லலுறுகின்ற எங்களுடைய உறவுகளுடைய எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு மக்கள் பிரதிநிதிகளாக இதுவரை காலமும் சுகபோகங்களை அனுபவித்த அத்தனை பேரும் இந்த விடயம் தொடர்பாக கரிசனை செலுத்தவில்லை. இந்த விடயம் தொடர்பாக மக்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எதையுமே செவிசாய்க்கவில்லை. இந்த வீதி அபிவிருத்தி தொடர்பாகவோ, இந்த வீதியினுடைய சீரின்மை தொடர்பாகவோ, இல்லை அந்த வீதி முக்கிய அந்த வீதிகளிலே ஆங்காங்கே காணப்படுகின்ற அந்த சிதைவுகள் அது தொடர்பாகவோ எவருமே கவனம் செலுத்தியது கிடையாது. இவை அனைத்துமே அந்த மக்கள் இவர்களை தேடிச் சென்று மகஜர் கொடுத்து தான் இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த சூழல் இல்லை. அந்த மக்களிடம் வாக்கு கேட்டு வருகின்ற போதெல்லாம் நிச்சயமாக இதனுடைய இந்த வீதிகளுடைய அவலத்தை நிச்சயமாக அவர்கள் அறிந்திருப்பார்கள். இல்லை அவர்களுடைய மாவட்ட தொகுதி கிளையினர் ஊடாக அந்த விடயங்கள் நிச்சயமாக அவர்கள் அறிதலுக்கு சென்றிருக்கும். ஆனால் இதுவரை எவருமே வாக்குகளுக்காக மட்டுமே அந்த மக்களை நாடி வருகின்றார்கள். இந்த மக்களுடைய அடிப்படை பிரச்சனை இவர்கள் எவருமே தீர்க்கவில்லை.
ஆகவே வீதி அபிவிருத்தி அதிகார சபையினருடைய முதலாவது குற்றவாளிகள் என்று சொன்னால் எங்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட, எங்களுடைய யாழ் மாவட்டம் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளும் இதற்கு பொறுப்பாளிகளாக இருக்கின்றார்கள். ஆக இதுவரை காலமும் இருந்தவர்களும் இப்போது இருப்பவர்களும் இதற்கு பொறுப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். இதே நேரத்திலே ஒரு அரசு என்ற வகையிலே நிச்சயமாக இது சாதாரண விடயமல்ல. இது பல தரப்பினரால் அரச தரப்பினருக்கும் அதிகார மட்டத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த விடயம் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதை கண்டும் காணாமல் விட்டு, இது தென்னிலங்கையிலே இப்படியான ஒரு விடயம் நடைபெற்றிருந்தால் இப்படித்தான் இவர்கள் கண்டும் காணாமல் மௌனமாக இருந்திருப்பார்களா? இன்று கரையோர பகுதியிலே அணைக்கட்டுகள் சிதைவடைந்ததன் காரணமாக அந்த வடமராட்சி வடக்கு கரையோரத்தினுடைய அந்த நிலப்பரம்பியலிலே மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அபாய நிலைமை காணப்படுகின்றது. இன்னும் சில ஆண்டுகள் இதே நிலைமை நீடிக்குமாக இருந்தால் அந்த கரையோர பகுதியினுடைய வரைபடமே மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. வேண்டுமென்றே ஒரு நாட்டினுடைய ஒரு எல்லை பகுதி ஒரு சிதைவடைவதை இந்த அரசு பார்த்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் வடக்கு என்கின்ற ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் இந்த விடயத்தை அணுகுவதாகத்தான் நோக்கப்படுகின்றது. ஆகவே இப்படியான ஒரு நிலைமையில்தான் மக்கள் பொறுமை இழந்து அவர்கள் வீதியில் இறங்கி போராடுவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். இதை அறிந்து கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய யாழ் மாவட்ட தரப்பினர் இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கு பல வழிகளிலே முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. போராட்டத்தை நிறுத்துங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆகின்றது, உடனடியாக இந்த விடயங்களை செய்ய முடியாது, ஏற்கனவே நாடு ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருக்கின்றது, உடனடியாக நிதியை விடுவிக்க முடியாது, நிதி ஒதுக்க முடியாது, ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடியையும் அவப்பெயரையும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலான போராட்டத்தை நிறுத்திவிட்டு நீங்கள் எங்களை தனிப்பட்ட ரீதியாக வந்து சந்தியுங்கள், சந்தித்து கோரிக்கை வைக்கின்ற பட்சத்திலே நாங்கள் இந்த விடயங்களை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே முதலிலே இந்த போராட்ட எண்ணத்தை கைவிடுங்கள், இது இப்போது பொருத்தமானது அல்ல என்கின்ற ஒரு விடயம் அந்த போராட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தரப்பினுடைய கட்சியினுடைய தரப்பினரால் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களினால் அவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் மக்கள் போராட்டத்தை கண்டு நீங்கள் அஞ்சுகின்றீர்கள்? இது இந்த அனுர அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல. அவர்கள் இன்று வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் ஆகின்றது. ஆனால் இது பல தசாப்தங்களாக நீடிக்கின்ற ஒரு பிரச்சனை. யுத்தம் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு இன்று வரை அந்த வீதி எந்த விதத்திலுமே கவனிக்கப்படவில்லை. ஆகவே இது இதுவரை காலமும் இருந்த இந்த அரசுகளினுடைய ஒரு பாராமுகம். இந்த அரசாவது இதை கவனத்தில் எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஒரு கவன ஈர்ப்பாக இந்த மக்கள் செய்கின்றார். ஏன் இதை தடுத்து நிறுத்த முற்படுகின்றீர்கள்?
அவர்கள் வழமை போன்று தங்களை சந்தித்து தங்களிடம் மகையர் கொடுத்து அதை ஒரு அரசியலாக்கத்தான் பார்க்கின்றார்களே தவிர அந்த மக்களுடைய அந்த போராட்டத்தினுடைய தாற்பயத்தை உணர்வதற்கு இந்த அனுர அரசாங்கத்தினுடைய முகவர்கள் தரப்பினர் தயாராக இல்லை என்பதைத்தான் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்கள் மேலோட்டமாகவே தமிழர்கள் அனுர அரசாங்கத்தோடு ஐக்கியமாகி விட்டார்கள், அனுர அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற ஒரு பிம்பத்தை கட்டியெழுப்பி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே அதிலும் வடமராட்சி மண்ணிலே இப்படியான ஒரு போராட்டம், மக்கள் போராட்டம் இந்த நேரத்திலே முன்னெடுக்கப்படுகின்றது என்று சொன்னால் அது அரசுக்கான ஒரு பின்னடைவாக அவர்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலே இதை எப்படியாவது நேரடியாக அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள். ஏற்பாட்டாளர்கள் உறுதியாக கூறிவிட்டார்கள், இது அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, இது எங்களுடைய நீண்டகால பிரச்சனையை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு கவனஈர்ப்பு போராட்டம். நீங்கள் அரசு என்ற வகையிலே அதற்குரிய ஒரு உத்தரவாதத்தை வழங்கி நீங்கள் போராட்டத்தை முடித்து வைக்கலாம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நேரடியாக முயற்சித்து பார்த்து முடியாமல் போன விடயத்தை இன்று வடமராட்சி, இன்று யாழ்குடா நாடு உள்ளிட்ட பல இடங்களிலே ஒரு அனுர அலைக்குள் மதிமயங்கி போயிருக்கின்ற ஒரு கணிசமான சில தரப்பினர் இருக்கின்றார்கள். சில அமைப்புகளுடைய பொறுப்புகளில் இருப்பவர்கள் கடந்த காலத்திலே இந்த கடத்தொழில்துறை சார்ந்த அமைச்சருக்கு பின்னாலே இருந்தார்கள். இப்போது இந்த ஏகேடி அரசாங்கத்துக்கு பின்னாலும் அவர்கள் அவ்வாறு அலைபாய்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற சில தரப்பினரை வைத்துக்கொண்டு இன்று இது வல்வெட்டித்துறை மக்களினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட போராட்டம் இன்று வடமராட்சி மக்களினால் ஏகோபித்ததாக ஆதரவு வழங்கப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு அது மாறி இருக்கின்றது என்று சொன்னால் ஒட்டுமொத்த வடமராட்சி மக்களும் இந்த வீதியினால் பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தான் இதன் மூலமாக உணர முடியும். ஆகவே அந்த மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு போராட்டம், அது யார் செய்தால் என்ன, எவர் அழைப்பு விடுத்தால் என்ன, நாங்கள் அதிலே சென்று பங்கெடுப்போம், அதுக்கு ஆதரவு வழங்குவோம் என்ற மனநிலை வடமராட்சி மக்களிடையே வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த வடமராட்சி வடக்கு கடத்தொழில் அமைப்புகள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதாக அவர்கள் தீர்மானித்திருந்ததாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அந்த அந்த சங்கங்களுக்குள்ளே இருக்கின்ற தங்களுடைய ஆதரவாளர்களையும் அந்த அலைபாயக்கூடியவர்களையும் வைத்துக்கொண்டு இதற்கு எப்படியாவது முட்டுக்கட்டை போட்டு விட வேண்டும், அந்தந்த பகுதிகளிலிருந்து இந்த போராட்டத்துக்கு சென்று விடாமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வகையிலே சில நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு சில குழப்பங்களை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இது வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற வேலை, இந்த வீதி என்பது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவை என்பது கடல் சார்ந்த பிரச்சனைகளான் இருக்கின்றது. ஆக அதை திசை திருப்புவதற்காக இவர்கள் வீதி பிரச்சனையை கையில் எடுக்கின்றார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதமே ஆகின்ற நிலைமையிலே எவ்வாறு இந்த அரசாங்கத்தை நாங்கள் குறை கூற முடியும் என்ற வகையிலே பல கருத்துக்களை கூறி அவ்வாறான தரப்பினரை வைத்துக்கொண்டு இந்த போராட்டத்தை முடக்குவதற்கு இல்லை அதுக்கான வலுக்குறைப்பு செய்வதற்கு முயற்சிகள் எடுக்கப்படுகின்றது. மடியிலே கனமில்லை என்று சொன்னால் வழியிலே பயமில்லை. ஆகவே உங்களுக்கு இந்த போராட்டத்தினால் அரசாங்கத்துக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் மௌனமாக இருந்து கொண்டு இந்த அரசாங்கத்துக்கு ஜேஜே போட்டுக்கொண்டு இவர்கள் எல்லாமே பெற்றுத் தருவார்கள் என்று நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி எதிர்பார்க்க முடியும்?
யுத்தம் முடிவடைந்தது, நல்லாட்சி அரசாங்கம் வந்தது. அதிலே போரிலே சம்பந்தப்படாத ஒரு தரப்பினராக அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு நல்லாட்சி அரசாங்கம் கொண்டு வரப்பட்டது. அவர்கள் என்ன செய்தார்கள்? மறப்போம் மன்னிப்போம் என்ற வகையிலே எல்லாவற்றையுமே கடந்து ஒரு அபிவிருத்தியை நோக்கி செல்வதாக காட்டினார்கள். பின்னர் கொரோனா பெருந்தொற்று வந்தது, பொருளாதார நெருக்கடி வந்தது. ஆக இதிலிருந்து மீள்வதுதான் முதல் பிரச்சனை. தமிழருடைய பிரச்சனையெல்லாம் பேர்ந்து பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஏமாற்றினார்கள். அதே போன்று இப்போதைய புதிய அரசாங்கம் வந்து நாங்கள் இப்போதுதான் வந்திருக்கின்றோம், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏற்கனவே இது பெரிய நெருக்கடியாக இருக்கின்றது, ஆகவே இந்த நேரத்தில் எதுவுமே செய்ய முடியாது என்று இந்த அடிப்படை பிரச்சனையை கூட இவர்கள் கை நழுவி விடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. ஏனால் தங்களுக்கு இருக்கின்ற உள்ளக நெருக்கடிகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் முன்னிலைப்படுத்தியதாக இந்த வீதி அபிவிருத்தியை கூட இவர்கள் தாமதப்படுத்துவதற்கோ இல்லை ஒத்திவைப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இதை ஒரு முன்னுரிமைப்படுத்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக மாற்றுவதற்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் அதனுடைய அடிப்படையும். ஆகவே இதை நியாயபூர்வமாக ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு மக்கள் அரசாங்கத்தினுடைய நியாயப்பாடான கடப்பாடாக இருக்கும். அதை கடந்து இதை தடுத்து நிறுத்துவதற்கு இவர்கள் சகல வழிகளிலுமே இவர்கள் முற்படுகின்றார்கள் என்று சொன்னால் மாற்றம் என்ற பெயரிலே வந்து இவர்களும் ஏமாற்றத்தான் போகின்றார்கள் என்பதைத்தான் இதன் மூலமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த முயற்சிகள் மக்களிடையே ஒரு விசனத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. என்று சொன்னால் மாற்றம் என்று நம்பியவர்களும் மக்களுடைய உண்மையான கோரிக்கைகளை உணராது அதை தடுப்பதற்கு முற்படுகின்றார்கள் என்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருப்பதையும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த புன்னாலை பருத்தித்துறை வீதி விவகாரம் என்பது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய விடயம். ஏற்கனவே நாங்கள் பார்த்ததை போன்று இந்த வீதி மட்டுமல்ல, முதல்ல வீதியை சீரமைப்பதாக இருந்தால் அந்த வீதியினுடைய வடக்கு பக்கமாக எல்லையாக இருக்கின்ற அந்த கடற்கரையோரமான அணைக்கட்டு முதலிலே சரி செய்யப்பட வேண்டும். அது மீள புதுப்பிக்கப்பட்டதற்கு பிற்பாடுதான் வீதி என்பது புனரமைக்கப்பட முடியும், வீதியினுடைய ஆயுட்காலம் என்பது உறுதிப்படுத்த முடியும். அதோடு வடமராட்சி வடக்கு கரையோர பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த முருகைக்கற்பாறைகள் மீள ஒழுங்குபடுத்துவதற்குரிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். கடலோர பாதுகாப்பு திணைக்களம் கடல் வளத்தை பாதுகாக்கின்றோம் என்ற பெயரிலே வடமராட்சி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் கண்டும் காணாமல் நசுக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாரி காலத்திலும் வடமராட்சி பகுதியிலே இந்த கடல் அனர்த்தத்தின் காரணமாக தொழில் நடவடிக்கையை மேற்கொள்ள முடியாமல் அவர்களுடைய கடல் உபகரணங்களை பாதுகாக்க முடியாமல் ஒவ்வொரு மீனவனும் படுகின்ற இன்னல்கள் இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினால் கண்டுகொள்ளப்படுவதில்லை. கடந்த காலங்களில் இவ்வாறு இல்லை. அந்த முருகை கற்பாறைகள் ஒரு பலமான ஒரு அணைக்கட்டாக அலைதாங்கி கற்களாக அவை காணப்பட்டன. அதன் காரணமாக கடல் அலை சீற்றம் வருகின்ற போது அது முருகைக்கற்பாறைகள் இருக்கின்ற அந்த தடுப்பு பகுதியிலே அது மோதி அது ஒரு தனிந்த கடல் அலைகளாகத்தான் இந்த கரைப்பகுதியை அது வந்து சேர்கின்ற போது படகுகளுக்கு எந்த சேதமும் ஏற்படுவதில்லை, மீனவர்களுடைய நடவடிக்கைகளில் அது பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இன்று அவ்வாறு அல்ல.
கடல் அலையினுடைய சீற்றம் என்பது கடற்கரை வீதியை கடந்து அதுக்கு மறுபக்கம் இருக்கின்ற வீடுகளுக்குள் வரை அந்த வெள்ளம் கடல் நீர் அள்ளி வீசக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றதுன்னு சொன்னால் அந்த முருகைக்கற்பாறைகள் ஏற்பட்ட சிதைவு, குறிப்பாக 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்துக்கு பிற்பாடு அந்த முருகைக்கற்பாறைகள் சிதைவடைந்து காணப்பட்டன. ஆகவே அவை சரி செய்யப்பட வேண்டும். இதுதான் வடமராட்சி கரையோர பகுதி மக்களுடைய அடிப்படை கோரிக்கை என்பது. ஒன்று அந்த வீதி புனரமைப்பு, அதோடு சேர்த்து அந்த அணைகள் சீரமைக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த வடமராட்சியினுடைய ஒரு அடி, அதாவது கடற்தொழிலினுடைய கடல் மீன்வளத்தினுடைய பொக்கிஷமாக இருக்கின்ற அந்த கண்டமேடை பகுதி, அதோடு இணைந்திருக்கிற அந்த முருகைக்கற்பாறை, அந்த முருகைக்கற்பாறைகள் மீள் ஒழுங்கு செய்யப்பட்டு அந்த மீன்பிடி துறைகள் புனரமைக்கப்படுவதற்குரிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த வீதியோடு மட்டுமல்லாமல் இன்று இந்த வல்வெட்டித்துறையில் நடக்கப்படுகின்ற போராட்டம் என்பது பருத்தித்துறை பொன்னாலை வீதி புனரமைப்புக்கான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தோடு இணைந்ததாக வடமராட்சி மக்களுடைய அடிப்படை நீண்டகால கோரிக்கையாக இருக்கின்ற இந்த விடயங்களும் இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்து சீர் செய்யுமாக இருந்தால் உண்மையிலே அது மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இந்த மக்களுக்கு இருக்கும் என்பதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைய பதிவை முடிவுக்கு கொண்டு வரலாம். நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தொடருங்கள். நன்றி. வணக்கம்.